Hi students, welcome to inaindhakaigal I A S academy. So video அனைக்கும் உங்களுக்கு மனமான நடிகை திலக். ஸோ நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, E C E triple E, குறிப்பா E C E triple E படிச்ச ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஸோ வரலாற்றிலே வராத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய வேகன்சி வந்திருக்கு. அது என்ன எக்ஸாம்னு பார்த்தீங்கன்னா ஆர்ஆர்பி ஜேஇல, சரிங்களா? ஸோ ஆர்ஆர்பி ஜேஇக்கு நம்ம தொடர்ந்து வாய்ஸ் கொடுத்துட்டே இருக்கோம், வீடியோஸ் போட்டுட்டே இருக்கோம். காரணம் வந்திருக்க ஆப்பர்ச்சுனிட்டி நீங்க மிஸ் பண்ணிடக்கூடாதுங்கிற ஒரே காரணத்துக்காக மட்டும்தான், சரிங்களா? ஸோ ஆர்ஆர்பி ஜேஇயோட ஹிஸ்டரி எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா வரலாற்றிலே ஆர்ஆர்பி ஜேஇ எப்பவுமே எவ்வளவு வேகன்சிஸ் வருமோ அதை விட இந்த வாட்டி அதிகமாக தான் வந்திருக்கு. ஓகே, அதே மாதிரி இதுக்கான எக்ஸாம் லாஸ்டா ரெண்டாயிரத்தி பதினெட்டுல தான் நோட்டிஃபிகேஷன் கொடுத்தாங்க. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தான் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் எப்போ வரும் தெரியாது. அப்படிங்கிறப்ப இது எப்பயாவது வர எக்ஸாம் தான். சேம் டைம் தமிழ்நாட்டில் மட்டும் இசிஇ ட்ரிபிள்இக்கு சேர்த்து ஒரு நானூத்தி ஐம்பதுக்கு மேல வேகன்சி இருக்கு. இசிஇ ட்ரிபிள் சேர்த்து ஒரு நானூத்தி ஐம்பதுக்கு மேல வேகன்சி இருக்கு. இதுதான் வரலாற்றிலே ஃபர்ஸ்ட் டைம், மேபி இதுதான் லாஸ்ட் டைமாவும் இருக்கலாம் இவ்வளவு வேகன்சி வருது. ஓகே, இதை பொறுத்த வரைக்கும் நீங்க இசிஇ ட்ரிபிள்இல டிப்ளமோ படிச்சிருந்தாலும் ஓகே, இன்ஜினியரிங் படிச்சிருந்தாலும் ஓகே, இந்த எக்ஸாம் நீங்க தாராளமா எழுதலாம் ஆர்ஆர்பி ஜேஇ. ஓகேவா? இந்த ஆர்ஆர்பி ஜேஇ பொறுத்த வரைக்கும் சிபிடி ஒன் சிபிடி டூ ரெண்டு ஸ்டேஜ் இருக்கும். முதல் ஸ்டேஜ்ல மேக்ஸ், ரீசனிங், ஜென்ரல் சயின்ஸ், அப்புறம் ஜென்ரல் அவேர்னஸ் இதுதான் இருக்கும். ஜென்ரல் அவேர்னஸ்னா history, geography, polity, economics, current affair, ஸ்ட்ராட்டஜிக்கு. அதுல கரண்ட் அஃபேர் ஸ்ட்ராட்டஜிக்கோட வெயிட்டேஜ் கொஞ்சம் அதிகமா இருக்கும். அதோட ஹிஸ்டரி, ஜியாகிரபி, பாலிட்டி, எக்கனாமிக்ஸ் எல்லாத்துலயுமே ஒரு ஒரு கொஸ்டின் ரெண்டு கொஸ்டின் அந்த மாதிரி கேட்டுருவாங்க, புரியுதுங்களா? Stage two C B T two computer based test டூல இதுல இருக்க விஷயங்கள் எல்லாமே வந்துரும். இது இல்லாம அங்கதான் நீங்க உங்களோட டெக்னிக்கல் எழுதுற மாதிரி இருக்கும், புரியுதுங்களா? அப்ப ஃபர்ஸ்ட் சிபிடி ஒன் கிளியர் பண்ணாதான் சிபிடி டூ போக முடியும். அப்ப முழுக்க முழுக்க இப்போதைக்கு நம்ம சிபிடி ஒனுக்கு ஃபுல் கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். அதுக்காக நம்ம அகாடமில online class, online test, material எல்லாமே ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம் சிபிடி ஒன்னுக்கு. ஓகே, ஸோ சிபிடி ஒன்னுக்கு கிளாஸஸ் போயிட்டு இருக்கு. ஓகேவா? ஃபீஸ் ரொம்ப ரொம்ப கம்மியா வச்சிருக்கோம். அதுல ஜாயின் பண்ண இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க seven seven zero eight one nine seven two eight one இந்த மாதிரி கான்டாக்ட் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். நீங்க B.E டிப்ளமோவா இருந்தீங்கனாலே நீங்க இந்த எக்ஸாம் எலிஜிபிள் தான். ஓகேவா? குறிப்பா இசிஇ ட்ரிபிள் இதை யூஸ் பண்ணிக்கோங்க. இசிஇ குறிப்பா யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா டிப்ளமோ இசிஇ படிச்சவங்களுக்கு பெரிய அளவு எக்ஸாம் வர மாட்டேங்குது. அதனால வந்திருக்க எக்ஸாமை யூஸ் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஸோ ஆர்ஆர்பில கொடுத்துருக்காங்க. எக்ஸாம்ஸ் பொறுத்த வரைக்கும் தமிழ்லையும் இருக்கும், இங்கிலீஷ்லையும் இருக்கும். அதனால லாங்குவேஜ் பத்தில நீங்க ஒரி பண்ணவே தேவையில்லை. ஓகே, சிபிடி ஒன் பொறுத்த வரைக்கும் அந்த மேத்ஸ் ரீசனிங் இருக்குல்ல, அதெல்லாம் கொஞ்சம் எல்லா கொஸ்டினுமே கரெக்டா அடிச்சிடணும். வித்தின் ஷார்ட் டைம்ல அடிக்கணும். அதான் விஷயம், ஷார்ட் கட்டோட அடிக்கணும். அதுக்கு தான் நம்ம கிளாஸ் கொடுத்துட்டு இருக்கோம். ஓகேவா? சிபிடி ஒன்னுக்கு இப்போதைக்கு ஃபர்ஸ்ட் எடுத்துட்டு இருக்கோம். வரப்போற நாட்கள்ல நம்ம சிபிடி டூக்கு ஆரம்பிச்சிருவோம். ஓகேங்களா? நான் C B T one அதாவது ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் எக்ஸாம் வரவே கண்டிப்பா நெக்ஸ்ட் இயர் ஆகும். இப்போதான் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்கிறப்ப அதுக்கான எக்ஸாம் வைக்கவே நெக்ஸ்ட் இயர் ஆகும். திரும்ப அதுக்கான ரிசல்ட் கொடுத்து ஸ்டேஜ் டூங்கிறப்ப நெக்ஸ்ட் இயர் பாதி ஆயிரும். அதனால சிபிடி டூ கொஞ்ச நாள் கழிச்சு கூட பாத்துக்கலாம். ஆனா சிபிடி ஒன்னா முழுக்க முழுக்க படிங்க. ஓகேவா? அதுக்கு நம்ம கிளாஸ் கொண்டு போயிட்டு இருக்கோம். ஸோ இசி ட்ரிபிள் படிச்சவங்க இந்த ஆப்பர்ச்சுனிட்டி மிஸ் பண்ணிடாதீங்க, கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ உங்க தெரிஞ்சவங்க இசி ட்ரிபிள் படிச்சுனா இந்த வீடியோ ஷேர் பண்ணி அவங்களையும் ஆர்ஆர்பி ஜேக்கு ப்ரிப்பேர் பண்ண சொல்லுங்க. மே மேற்கொண்டு நிறைய டீடைல் வேணும்னா seven seven zero eight one nine seven two eight one இந்த மாதிரி கான்டாக்ட் பண்ணி நீங்க டீடைல் எடுக்கலாம். நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Thank you.